சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் சந்திக்க உள்ளாராம் விஜய் அவர்கள். நிறைய போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மீண்டும் கலவரம் ஏற்படுமா அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். கரூருக்கு செல்லும் விஜய், இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கரூரில் உயிரிழந்த தொடர்பான விவகாரத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுக்கு விஜய் அவர்கள் செல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் குற்றச்சாட்டு வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறார். விஜய் அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து எனக்கு கரூருக்கு செல்ல அனுமதி வேண்டும் அப்படின்னு சொன்னதாகவும், அதற்கு போதிய பா போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொன்னதாகவும், அதற்கு நீதிமன்றம் சிபிஐ இந்த வழக்கை விசாரித்துட்டு வருகிறது. அதன் காரணமாக தற்பொழுது விஜய் அவர்கள் செல்ல முடியாது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் வீடியோ கால் மூலியமாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையிடமும் பேசி கொண்டு வருகிறார். அவருடைய ஆதங்கத்தை தெரிவித்துட்டு வராரு. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து துணையாக நிற்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லிட்டு வராதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. விஜய் அவர்கள் அந்த சம்பவம் நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா சென்றிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்க கூட சூழ்நிலையில் ஒருவேளை விஜய் அவர்கள் அங்கே போனால் கண்டிப்பாக பின்விளைவுகள் இன்னும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பயன்படுத்தி விஜய் அவர்களை தாக்குவதற்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான அரசியல் விமர்சனங்களும் ஊடகங்களும் தெரிவித்திருக்கிறது. அதனால் விஜய் அவர்கள் எப்போ சென்றால் நன்றாக இருக்கும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அவர் வந்து பணத்தை கொடுத்துட்டாரு. ஆனால் வந்து பணம் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போதுமானது கிடையாது. உங்கள் இழப்பு மிகப்பெரிய இழப்பு எனக்கும் தான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசிட்டு வரதாக சொல்லப்படுகிறது. உண்மையாக எவ்வளோ இருபது லட்சம் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு பத்து லட்சம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஈடாகாது அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் விஜய்க்கு எப்போது அனுமதி கொடுக்கும், அப்புறமா விஜய் அவர்கள் எப்போ வந்து கரூருக்கு செல்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.